வட மாநிலங்களில் தற்போது மழை நீரால் கொட்டி தீக்குது. நாம் சமீபத்தில் கூட பார்த்தோம், ஒரு எஸ்ஐ வந்து தான் வீட்டுக்கு முன்னாடி கங்கை நதி வந்து அப்படியே சூழ்ந்துருக்கப்போ அதுக்கு பூவெல்லாம் போட்டு அந்த நதியை வணங்கி, அதாவது எங்கள் வீடு தேடி அந்த கங்கை நதி வந்துச்சுன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டதை பார்க்குறோம். அதே போல் இப்போ வந்து மக்கள் வந்து எவ்வளோ வசதிகள் இருக்கலாம், வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கலாம், ஆனால் இந்த தண்ணீர் சூழ்ந்த நேரத்தில் அவங்களால கீழே இறங்கி வர முடியாது. வயதானவர்கள்லாம் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க, சிறுவர்கள் இருப்பாங்க, சிறுமிகள் இருப்பாங்க, அவங்களாலலாம் வர முடியாது. அந்த மாதிரி நேரங்களில் வந்து செல்வந்தர்கள் தான் யாராவது ஒருத்தங்க தன்னார்வ தொண்டர்கள் வந்து அப்படியே கிளம்பி வெளியில் அப்படியே போட் எடுத்துக்கிட்டு, ஏன்னா தண்ணி வந்து அங்கேருந்து போக முடியாது, நடந்தெல்லாம் போக முடியாது. அப்போ போட்டு ஒன்று தற்காலிகமாக ஏற்படுத்தி அதன் மூலியமாக போய் தான் உண்மை அந்த மக்களுக்கு உதவுவாங்க. அந்த வகையில் நம்ம சென்னையிலே நம்ம இதெல்லாம் பார்த்துருக்குறோம். இந்த தமுமுக, தௌஹீத் ஜமாத், எஸ்டிபிஐ இந்த இஸ்லாமிய இயக்கங்கள்லாம் ரொம்பவும் மும்முரமாக நின்று அந்த மக்கள்கிட்ட வந்து போய் உணவு பொட்டலங்கள்லாம் சேர்த்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே போல் வட மாநிலத்தில் பாருங்கள், ஒரு இஸ்லாமிய மூதாட்டி பெண்மணி வந்து தன்னுடைய ஒரு நாலஞ்சு பேரை சேர்த்துக்கிட்டு உணவுப் பொட்டலங்கள்லாம் எல்லாம் பேக்கிங் பண்ணி அருமையான பேக்கிங்கில் பண்ணி, அதுலேயும் வெஜிடபிள்ஸ் தான், நான்வெஜ்ஜு கூட கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அங்கே வந்து நான்வெஜ்ஜாக இருப்பாங்கங்கிறதுனால வெஜிடபிளே வச்சு அந்த பெண் வந்து பரிமாறுறதை நம்ம பார்க்குறோம். அதை வந்து அந்த மக்கள் வந்து ரொம்பவும் ஆர்வமாக வந்து வாங்கி செல்வது. எல்லாருமே பெரும்பாலான மக்கள் வந்து இந்து மக்கள் தான், அதில் நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம ஒன்று கவனிக்க வேண்டியது என்னன்னாக்க, முஸ்லீம்களை வந்து தீவிரவாதிகள்ன்றோம், அவர்கள் வந்து குண்டு வைக்கிறவர்கள்ன்றோம், அவர்கள் வந்து நாட்டுக்கு விசுவாசமாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னும் தொடர்ந்து பிரச்சாரங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பிரச்சாரங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் தூரமாக்கி வச்சுட்டு, நாங்கள் வந்து இந்த நாட்டு மக்களை நேசிக்கிற மக்கள் தான், இந்த நாட்டு மக்கள் ஒரு சுகத்தில் ச ஒரு சுகத்தில் இருந்தாலும் அதில் பங்கு பெறுவோம், துன்பம் இருந்தாலும் அதுலேயும் நாங்கள் பங்கு பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு வந்து ஓடி ஓடி வந்து உதவுறதை வந்து பார்க்குறோம். இது வந்து சாதாரணமாக வந்துட போகிறதில்ல. இஸ்லாம் வந்து அவர்களுக்கு வந்து இது வந்து கற்றுக் கொடுக்குது. எல்லாருமே வந்து ஒரு தாய் மக்கள் தான். அவர்கள் இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்துவனாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு ஒரு தாய் மக்கள் தான். ஆதம் ஹவ்வாவிலிருந்து வந்தவர்கள் தான். எனவே அந்த மக்கள் யார் துன்பப்பட்டாலும் அவர்களை வந்து நீங்கள் பாரமுகமாக இருக்காதீங்க, அவர்களுக்கு போய் நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆனத்தை வந்து கட்டளையிடுது. அதனால தான் பாருங்கள், அந்த மக்கள் வந்து எவ்வளோ எல்லாம் வசதியானவங்க தான், ஆனால் அந்த டயத்தில் சாப்பாடு கிடைக்காது. வெளியில் எங்கே போய் வாங்க, எங்கே போய் வாங்குவாங்க? எல்லாம் வந்து என்ன வேல்யூபிளான சாப்பாடு, அதை வச்சு அந்த பெ பெண்மணி வந்து எடுத்து கொடுக்குறாங்க.
அதாவது புர்ஹா போட்டுட்டு மக்கள் வந்து பெண்களை வந்து அடிமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதே அந்த புர்ஹா போட்ட அந்த பெண்ணு தான் ஒரு நாலு ஆண்களை அழைச்சிக்கிட்டு அங்கேருந்து இரவு நேரத்தில் அந்த சகதி அந்த பாருங்கள், அந்த எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே இருக்குது. வெறும் குப்பை கூளங்கள் அப்படியே நிறைஞ்சு கிடக்குது. அங்கேருந்து மேலேருந்து கீழே இறங்குது சாப்பாட்டுக்காக, பைகள்லாம் இறங்குது கயிறு கட்டி. அந்த எல்லாத்தையும் வந்து எல்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் அரசாங்கங்கள் செய்ய வேண்டியது. அரசாங்கம் வந்து வாழ அதாவது அவர்களுக்கு பல வேலைகள் இருக்குது. இப்போ ஊப்பி எடுத்துக்கிட்டிங்கனாக்க இந்துக்களையும் முஸ்லீம்களையும் எந்தெந்த வகையில் பிரிக்கலாம், எந்தெந்த வகையில் அவர்களை வந்து கொடுமைப்படுத்தலாம், முஸ்லீம்களை வந்து நாடற்றவர்களாக எப்படி ஆக்கலாம். இந்த பாருங்கள், எல்லாரும் வந்து வாங்குறது ஃபுல்லாக இந்துக்கள் தான் வாங்குறாங்க. கொடுக்கறது யாருங்க? இஸ்லாமியர்கள். பெரிய பெரும் பெரும் பணக்காரர்கள்லாம் இருக்கிறாங்க இந்துக்களில். அவர்களுக்கு அந்த அந்த எண்ணங்கள் வரல பார்த்தீங்களா? அவர்கள் வந்து இது மாதிரி களத்தில் இறங்கி செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. ஏண்டா அந்த ஒரு ஒயிட் காலர் ஜாபில் வேலை செய்கிறவங்கலாம் வந்து அந்த டீசெண்டாக தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் இந்த மக்கள் வந்து உழைப்பாளி மக்கள், எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி அதை வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. ரெண்டாவது அந்த பணத்தை வந்து பகிர்ந்து கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஒருத்தண்டையும் போய் செல்வம் சேராது. இப்போ நம்ம பார்க்குற மற்ற சமூகங்கள்லாம் வந்து ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி சொத்து வச்சுருக்கிறோன்னு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து முஸ்லீம்கள்ட்ட அப்படிலாம் கிடையாது. ஒரு அதிகமாக போனால் ஒரு அஞ்சு கோடி பத்து கோடி இப்படி தான் பெரும்பாலான முஸ்லீம்கள்ட்ட இருப்பாங்க. அந்த அந்த ப பணக்காரர்கள் கூட ஒரு நாலு பேருக்கு கொடுத்து உதவுவோம், நம்மள்கிட்ட இருக்கிற அந்த செல்வம் வந்து நாலு பேர்கிட்ட கொடுக்கும்போது அது வந்து மேலும் மேலும் விருத்தி அடையும் அப்படிங்கிறது இஸ்லாம் போதிக்கிறதுனால தான் இதெல்லாம் அவர்களால் செய்ய முடியுது. அந்த பெண்கள் பாருங்கள், நம்ம புர்ஹாவை போட்டு வீட்டில் முடங்கி வைக்க வச்சுருக்கிறாங்க முஸ்லீம்கள் அப்படின்னு பலரும் ரிப்போர்ட் பண்ணுறாங்கல்ல. அது வந்து புர்ஹா போட்ட பெண்கள் தான் வெளியில் வராங்க பாருங்கள். எதுக்கு வர வெளியில் வராங்க? மற்றவர்கள் உதவி ப உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு. அதில் யார்? முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, பெரும்பாலான மக்கள் வந்து ஹிந்துக்கள் தான் அதில் வந்து பலன் பெறதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஹிந்துக்கள் தான். அவர்களுக்கு தேவையான அந்த வெஜிடபிள் சாப்பாடு தான், தண்ணீர் கொடுக்குறாங்க. இப்போ நேற்று நான் இன்னும் நேற்று கூட பார்த்தோம், வட மாநிலத்தில் ஒருத்தனை போட்டு அடித்து நீ வந்து மாட்டுக்கறி விற்கிறேன்னு சொல்லிவிட்டு அவனை போய் அடித்து போலீஸில் ரிப்போர்ட் ஆகி போலீஸ் வந்து இப்போ அந்த கறியை கொண்டு போய் சாம்பிளுக்கு அனுப்பியிருக்காங்களாம். அது பீஃபா அதில் மாடான்னு சொல்லி ஆடான்னு சொல்லிட்டு. இது எப்படி இப்போ அடித்தவனை கைது பண்ணல, அந்த கறியை வந்து ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறாங்களாம். எப்படிப்பட்ட சம நாட்டில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ரெண்டாவது அமித்ஷாவுக்கு நம்ம கேட்குறது, இது மாதிரி முஸ்லீம்களை நீங்கள் வந்து டிடெக்ஷன் கேம்புக்கு அனுப்புறதுக்கெல்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, நாடற்றவர்களாக்கணுன்ட்டு. இது மாதிரி வந்து அகதி முகாம்களுக்கு அனுப்பிட்டீங்கன்னாக்க இது மாதிரி உதவி பண்ணுறதுக்கெல்லாம் ஆட்கள் கிடைக்காது அமித்ஷா. அது நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இது மாதிரி களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் கிடைக்காது, மக்கள் தான் கஷ்டப்படுவாங்க.